எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை.
குமார் என்னடா பண்ணி வச்சிருக்க?
என்ன என்னடா இப்படி பண்ணிட்டு வந்து நிக்கிற? ஐயோ, இப்ப தானடா உனக்கு குடும்பத்தோட உட்காந்து ஜாதகம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். எங்க அந்த ஆளு? யோ, என்னையா சொன்ன எங்க அண்ணனுக்கு?
ஐயோ,
எந்திரிச்சு போயா முதல்ல.
குமாரு ஐயா, ராசுகுட்டி, என்னய்யா இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டு வந்து நிக்கிற?
எப்ப குமாரு என்னையா?
நம்ம அப்படியே எஸ்கேப் ஆயிருவோம். இல்லைன்னா எல்லாரும் சேர்ந்து நம்ம முதுகுல கும்மி அடிச்சு விட்டுருவாங்க. குமார் என்னடா, ஏற்கனவே நம்ம வீட்டுல இருக்கிற பிரச்சனை எல்லாம் பத்தாதுன்னு நீ வேற புதுசா என்னடா பண்ணி வச்சிருக்க?
ஏ இந்தாப்ல ஐஸ், எங்க அண்ணன் தான் இப்படி பண்ணிட்டானா உனக்கு எங்க புள்ள போச்சு அறிவு?
வெண்ணிலா.
பாப்பா வெண்ணிலா, ஐச ஒன்னும் சொல்லாத.
ஒண்ணும் சொல்லாதயா? அடே, வீட்ல பெரியவங்க யாருமே இல்ல, இந்த நேரத்துல நீ இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டு வந்திருக்க, என்னடா?
இவளுக்கு இன்னைக்கு வேற மாப்பிள்ளை கூட நிச்சயதார்த்தம் வச்சிருந்தாங்க பாப்பா.
அதுக்கு
குமார் அவசரப்பட்டுட்டடா. எங்க அப்பா தான் அவங்க அப்பா கிட்ட பேசி இருந்தாருலடா. மாமா போய் பேசி இருந்தாரு. ஆனா அவங்க அப்பா வேற மாப்பிள்ளை கூட நிச்சயதார்த்தத்துக்கு இன்னைக்கு முடிவு பண்ணிட்டாரு. உனக்கு தெரியும் தானே, நம்ம ஊர்ல தெருவுல யாரையுமே கூப்பிடல. அதுவும் இல்லாம போலீஸ் எல்லாம் வேற வீட்டுக்கு வந்துட்டாங்கடா.
போலீஸ் வந்துட்டாங்களா? எதுக்குடா?
போலீஸுக்கு யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னு தெரியல வெண்ணிலா. போலீஸ் வந்து நிச்சயதார்த்தத்தை நிறுத்திட்டு எங்க அப்பாவை ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க.
ஏய் ஐஸ்வர்யா, அதான் நிச்சயதார்த்தத்தை நிறுத்திட்டாங்கல்ல, அப்புறம் எதுக்கு இவனை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்க? ஏற்கனவே ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குல்ல, இதுல நீ வேற புதுசா கிரியேட் பண்ணி விட்டுருக்க. இந்த நிச்சயதார்த்தத்தை நிறுத்தினாலும் உடனே அடுத்த மாப்பிள்ளைய பார்த்து இவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதா தான்டா முடிவு பண்ணி இருந்தாங்க. இந்தா, எங்க அவன் எங்க அவன்? எப்பா ஏண்டா என்ன வேலைடா பண்ணி வச்சிருக்க? இவங்க அப்பா அன்னைக்கே பெரிய இவன் மாதிரி பேசணும்.
டேய் குமாரு, என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்கோம் மனசுல? வீட்டுல நாங்கெல்லாம் இருக்கமா செத்து போயிட்டோமாடா?
தவிர்க்க முடியாத சூழ்நிலை ஆகி போச்சுன்னே அப்பா. அதுக்கு இந்த குண்டம்மா மகதான் கிடைச்சாலாக்கும் இவருக்கு. ஏன் இந்தா உங்க அப்பா வாய மூட சொல்றீ.
ஏ ஐசு, என்ன பிள்ளை, ஏற்கனவே இப்பதான் வீட்ல பிரச்சனை எல்லாம் கொஞ்சம் முடிஞ்ச மாதிரி தெரிஞ்சது, அதுக்குள்ள புதுசா நீங்க ரெண்டு பேரும் ஆரம்பிச்சு விட்டுருக்கீங்க.
குமார் என்னடா எங்க கிட்ட ஒரு வார்த்தை சொல்லி இருக்கலாம் இல்லடா.
சாரி பிள்ளை, எனக்கு ஒரு வழி தெரியல.
சும்மாவே ஊருக்குள்ள தடம் காட்ட முடியல, ஆளாளுக்கு ஒரு மாதிரியா பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுல நீ வேற இப்படி பண்ணிட்டு வந்திருக்கியே. அம்மா எந்த தைரியத்துல நான் இப்படி பண்ணிட்டு வந்திருக்க? என்ன உன் தாய் மாமா இருக்கிற தைரியத்திலயா? ஏய் மாமா, எந்த தைரியத்துல யார் கட்டடா இப்படி ஒரு வேலை பண்ண?
மாமா.
நீ என்ன பண்ணிட்டு வந்திருக்க தெரியுமா? இந்த பிள்ளையோட வீட்டுல எதுக்கு நம்ம வீட்டுல பொண்ணை கட்டி கொடுக்கறதுக்கு பயந்தாங்களோ அதே வேலையை தான் பண்ணிட்டு வந்திருக்க.
தெரியும் மாமா.
ஓஹோ, துறைக்கு எல்லாம் தெரியும். அப்ப தெரிஞ்சே பண்ணிட்டு வந்திருக்கீங்க.
எனக்கு வேற வழி தெரியல மாமா. என்ன நம்பி இருந்த பொண்ணு, என்னால அவளுக்கு படிப்பும் போயிருச்சு. இப்போ அவசர அவசரமா இந்த வயசுல கல்யாணமும் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா அவ வாழ்க்கை என்ன ஆகும் மாமா?
இப்ப அதே தப்ப தானடா நீயும் பண்ணிட்டு வந்திருக்க. இந்த பிள்ளைய பெத்தவங்க என்ன தப்பு பண்ண இருந்தாங்களோ அதே தப்ப தானே நீயும் பண்ணிட்டு வந்திருக்க.
சும்மா இந்த பிள்ளைய நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தா ஊர் உலகம் ஒத்துக்கிடுமா மாமா? அதுக்காகத்தான் தாலியை கட்டி கூட்டிட்டு வந்திருக்கேன். குடும்பம் நடத்துறதுக்கு கூட்டிட்டு வரல.
குமாரு, மாமா கிட்ட கொஞ்சம் பார்த்து பேசியா?
பார்த்துதாம்மா, கவனமா தாம்மா பேசுறேன். இருமா. மாமா, நான் இந்த பிள்ளைய தாலி கட்டி கூட்டிட்டு வந்தது குடும்பம் நடத்துறதுக்கு இல்ல மாமா. இந்த பிள்ளைய படிக்க வைக்கணும். என்னாலதான் இந்த பிள்ளையோட படிப்பு நின்று வச்சு இவளுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுத்து படிப்பை கொடுக்கலான்னு தான் மாமா கூட்டிட்டு வந்திருக்கேன். நான் இப்போ உங்க கடையில தானே மாமா வேலை பார்க்குறேன். எனக்கு சம்பளமும் அதிகமாக தானே மாமா கொடுத்துருக்கீங்க. இந்த மாசத்துல இருந்து ஃபுல் டைம் வேலை பார்க்குறேன்னு அந்த தைரியத்துல தான் மாமா கூட்டிட்டு வந்தேன். இந்த பிள்ளைய நான் இங்கே வச்சு படிக்க போடுறேன் மாமா. எனக்கு பிஎஸ்சி இந்த வருஷத்தோட முடியுதுல்ல மாமா, போதும். இதுக்கு மேல நான் படிக்கல, இந்த பிள்ளைய படிக்க போடுறேன் மாமா. என்னை காதலிச்சதுனால, என்னை நம்பி வந்ததுனால அந்த பிள்ளைக்கு படிப்பு கெட்டு போச்சு, வாழ்க்கை கெட்டு போச்சுன்னு இருக்கக்கூடாதுல்ல மாமா. அதுக்காகத்தான் யார் என்ன சொன்னாலும் பரவாயில்லை, யார் எப்படி நினைச்சாலும் பரவாயில்லைன்னு தாலியை கட்டி கூட்டிட்டு வந்துட்டேன்
ஏண்டா அதுக்கு வீட்டுல இத்தனை பேர் இருக்கமே, யாராவது ஒரு ஆள்கிட்டயாவது ஒரு வார்த்தையா சொல்லிட்டு போறியாடா?
மாமா. சொன்னா யாருமே சம்மதிக்க மாட்டீங்க, எல்லாரும் வேண்டான்னு தான் சொல்லுவீங்க. நாங்க போய் பேசுறோம் பேசுறோம்னு தான் சொல்லுவீங்கன்னு எனக்கு நினைச்சேன் மாமா. நீங்க போய் பேசியே இவங்க அப்பா சம்மதிக்கல. இன்னும் வேற யாரு போய் பேசினாலும் கண்டிப்பா சம்மதிக்க மாட்டாரு. அவங்க ரெண்டு பேரும் யார் எதையும் சொன்னாலும் கேட்கற நிலைமையிலும் இல்ல மாமா. இந்த விஷயத்த நான் யாருக்கிட்ட சொன்னாலும் யாருமே புரிஞ்சுக்கிட மாட்டாங்க மாமா. நீங்க புரிஞ்சுக்கிடுவீங்கிற நம்பிக்கையில தான் மாமா இந்த பிள்ளைய நான் கூட்டிட்டு வந்திருக்கேன். மன்னிச்சிருங்க மாமா, உங்க கண்ட்ரோல்ல இருக்கும்போது உங்களை மீறி இப்படி ஒரு வேலை பண்ணது தப்பு தான். ஆனா எனக்கு வேற வழி தெரியல மாமா. அந்த பிள்ளை என்னைய நம்பி இருக்கா, ரொம்ப பயந்து போய் இருக்கா மாமா. அந்த பிள்ளைய அவங்க வீட்டுல ரொம்ப அடிச்சுட்டாங்க. நான் பண்ணுனது தப்பு தான் மாமா, தெரிஞ்சேதான் மாமா இந்த தப்பை பண்ணுனேன். தண்டனை எதுவும் கொடுக்கறதா இருந்தா எனக்கு கொடுங்க மாமா. எவ்வளவு பெரிய தண்டனையா இருந்தாலும் நான் ஏத்துக்கிறேன். இந்த பிள்ளைய மட்டும் நம்ம வீட்டோட சேர்த்துக்கிடுங்க மாமா. நான் வீட்டுக்கே வராம கடையில கூட தங்கிக்கிறேன் மாமா. இந்த பிள்ளைய மட்டும் நம்ம வீட்டுல சேர்த்துக்கிடுவோம் மாமா. நான் வேலை பார்க்குற சம்பளத்துல இந்த பிள்ளைய படிக்க வச்சுக்கிறேன் மாமா. ப்ளீஸ் மாமா.
எந்திரா டேய், எந்திரி. யார் சொல்லி இந்த வேலையை செஞ்ச?
மாமா
யார் சொல்லி இந்த வேலையை செஞ்ச?
யாரும் சொல்லல மாமா, நானா தான் நானா தான் செஞ்சேன்.
சரி, இப்ப இவங்க அப்பா எங்க இருக்காருன்னு தெரியுமா?
சொன்னாங்க மாமா, போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போயிருக்கிறதா சொன்னாங்க.
இப்ப இவங்க அம்மா அங்க போய் போலீஸ் ஸ்டேஷன்ல உன் பேர்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தா உன்னத்துக்கு உள்ள வைப்பாங்க தெரியுமா?
நான் என் விருப்பத்தோட தான் குமாரை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு சொல்லுவேன்ப்பா. எனக்காக குமார் இவ்வளவு பண்ணியிருக்கும் போது குமாரை நான் எப்படி விட்டு கொடுப்பேன்ப்பா? போலீஸ் வந்து கேட்டால் நான் சொல்லிக்கிறேன்.
சரி, குமார் இவ்வளவு நேரம் பேசுனதை கேட்டையில அதுக்கு என்ன சொல்ற?
குமார் சொல்ல வேண்டியதை சொல்லியாச்சு, எனக்காகத்தான் பேசினான். அதை கேட்டுட்டு பெரியவங்க நீங்கள் என்ன முடிவெடுத்தாலும் சரி.
மாமா நீங்க என்ன முடிவு எடுக்க போறீங்க?
ஏய், சவுண்ட கம்மி பண்ணி பேசு.
என்னடா மாப்பிள?
செகுல திருப்பிடுவே, சவுண்ட கம்மி பண்ணி பேசு.
சரிங்க மாமா, என்ன முடிவு எடுக்க போறீங்க? இந்த பிள்ளையோட அப்பாவும் அம்மா வந்து பிரச்சனை பண்ணா என்ன பண்றது? ஊருக்காரங்களையெல்லாம் கூட்டிட்டு வந்து பிரச்சனை பண்ணாங்கன்னா நம்மளால என்ன பண்ண முடியும் மாமா?
ஊர்க்காரங்க ஒருத்தரும் வரமாட்டாங்க.
அது எப்படி மாமா வராம இருப்பாங்க? இவங்க அப்பா ஊர்ல ஒரு தலைக்கட்டு.
வரமாட்டாங்க. நிச்சயதார்த்தத்துக்கு ஊர் பெரியவங்க யாரையுமே கூப்பிடல. இப்போ ஒரு பிரச்சனை என்னதும் கண்டிப்பா வரமாட்டாங்க. நீயே பாத்துக்கோன்னு தான் சொல்லுவாங்க ராமகிருஷ்ணனை.
சரிங்க மாமா, அதுக்காக இந்த பிள்ளைய நம்ம வீட்டோட சேர்க்கறதா?
சேர்த்துதான் ஆகணும். தாலியை கட்டி கூட்டிட்டு வந்துட்டான்ல. ஏய் இந்தா பார்வதி இங்க வா.
என்ன
வான்னு கூப்பிட்டா ஒரு சொல்லுல வர பழகு.
இந்த வந்துட்டேனே, என்னண்ணே?
பாரு, இந்த பிள்ளை தான் உன் இளைய மருமக. வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போ.
வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போகவா?
ஆ சரிங்கண்ணே.
குமாரு மாமா, இந்த பிள்ளை ஐஸ்வர்யா இங்க இருக்கட்டும். நீ மாமா வீட்டுல வந்து இரு. கடையில எல்லாம் போய் தங்க வேண்டாம். சரிங்க மாமா. அப்புறம் சொல்லுங்க மாமா. கடைக்கு தினமும் காலையில எத்தனை மணிக்கு வருவ? எட்டு மணிக்கு வருவேன் மாமா. எட்டு மணிக்கு வந்து பத்து மணி வரைக்கும் இருப்பேன் மாமா. இனிமேல் காலையில தினமும் அஞ்சரை மணிக்கு நீ தான் கடையை திறக்கணும். கடையை பூட்டுற வரைக்கும் நீ கடையில தான் இருக்கணும். எக்ஸாமுக்கு மட்டும் என்கிட்ட கேட்டுட்டு காலேஜுக்கு போயிட்டு வரணும். மற்றபடி வேற எங்கேயும் போகக்கூடாது, வீட்டுக்கும் போகக்கூடாது. சாப்பாடு உனக்கு கடையை தேடி வரும். சரிங்க மாமா. சரி போ, என்ன பிரச்சனை வந்தாலும் நான் பாத்துக்கிறேன். எல்லாரும் போங்க, போய் வேலையை பாருங்க. மாமா ரொம்ப thanks மாமா.
ரொம்ப தேங்க்ஸ்ப்பா.
ஒழுங்கா படிக்கிற வழியை பார்க்கணும். சொன்னதை சொன்ன மாதிரி செஞ்சு காட்டணும். சரிங்க மாமா.
சரிங்கப்பா.
ஐசு பிள்ளை வா, எனக்கு உன்னைய ரொம்ப பிடிக்கும், வா.
ஏம்மா இருமா. ஏண்டா உனக்கு அண்ணன்னு நான் ஒருத்தன் இருக்கேன், உன் இஷ்டத்துக்கு நீ பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்க மாமா கிட்ட.
ஏ வேற என்னடா செய்யணுங்கிற?
பாத்தியா, அவர் போன உடனே சவுண்ட் ஒசத்துறான். அவர் இருக்கும்போது ஒரு பேச்சு, இல்லாத போது ஒரு பேச்சு. என்னடா?
ஆமா, எனக்கெல்லாம் இந்த பிள்ளைய பிடிக்கவே இல்லை சுத்தமா. ஆமா, உங்க அண்ணனுக்கு மனசுல என்னடி நினப்பு? என் பிள்ளையோட வாழ்க்கைக்கு அவர் எப்படி முடிவெடுக்கலாம்?
ஏங்க என் பிள்ளைக்கு எங்க அண்ணன் தாய் மாமங்க.
அவர் பெத்த பிள்ளைக்கு நான் தானே தாய்மாமே. ஏய் இந்தாடா முத்து. என்ன இன்னையில இருந்து என் பிள்ளை என் வீட்டுல இருப்பா, நீ உங்க வீட்டுக்கு போடா. போயா யோ போயா.
ஏப்பா என்னத்துக்கு?
ஏய் நீ வாய மூடு. முத்துவுக்கு நான் தான் தாய்மாமே. நான் சொல்றத இந்த மேல அவன் கேட்கணும். ஏய் முத்து நீ போடா உங்க வீட்டுக்கு. ஆஹா ஏ முத்து நீ இங்க இருந்தா. ஏ இந்தா வெண்ணிலா நீ உன் மாமா வீட்டுக்கு போ.
ஏ பாப்பா அங்கிட்டு.
டேய் நான் உன் தாய் மாமன்டா, என் பேச்ச மதிடா கொஞ்சமாவது. தாய் மாமன்னு பேருக்கு இருந்தா போதாது, தாய் மாமனுக்கு அர்த்தம் தெரிஞ்சு நடக்கணும். நீ இப்படித்தான் பேசுவ. அந்த ஆளுக்கு இருக்கிற திமிரு தானே உனக்கும் இருக்கும். ஏ குமாரு. என்னப்பா உன்னை பெத்த அப்பே நான் சொல்றேன், இந்த பிள்ளைய என்னை கேட்காம தானே கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்த. உனக்கு இந்த வீட்டுல இடம் கிடையாது, வீட்டை விட்டு வெளியே போடா. இந்த போகத்தான் போறேன், என் மாமா வீட்டுக்கு போகத்தான் போறேன். அந்த பிள்ளையும் இங்க இருக்க கூடாது. ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியே போங்க. உன் மாமா வீட்டுல போய் தங்குற வேலையெல்லாம் வேண்டாம், அது எனக்கு அவமானம். அப்படி அவமானமா இருந்தா முதல்ல நீங்க வீட்டை விட்டு வெளியே போங்க. அடே இது என் தாத்தா வீடு. உங்களுக்கு இந்த வீட்டுல என்ன உரிமை இருக்கோ அதே உரிமை எனக்கும் என் பொண்டாட்டிக்கும் இருக்கு. நீங்களும் எங்க அம்மாவை இப்படித்தானே கல்யாணம் பண்ணிட்டு வந்தீங்க. அப்போ உங்களுக்கு மட்டும் இந்த வீட்டுல எதுக்கு இடம்? இப்பவே எங்க அம்மாவை கூட்டிட்டு வீட்டை விட்டு வெளியே போங்க, நானும் போறேன்.
டேய், அப்பாவை பார்த்து என்னடா பேசுற?
டேய், அவருக்கு அடுத்து நீயும் வீட்டை விட்டு வெளியே போடா, மைனியை கூட்டிட்டு. நீயும் மைனியை எப்படி தானே கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்த?
உங்க அண்ணன் ரொம்ப ஃபோர்ஸா இருக்கான். நம்மளையும் அவன் ஏதாவது சொல்ல முன்னாடி நம்ம இடத்த காலி பண்ணிடுவோம் வா.
ஏதாவது சொல்லிடுவான் அவன், வாயை உடைச்சிட மாட்டேன்.
எதுக்கு எடுத்தாலும் பாயாதடி வா. குமாரு மாப்பிள்ள வாழ்த்துக்கள்டா.
நீ அங்க என் வீட்டுக்கு தானே வரணும். வாடா மவனே வா, சோத்துல மிளகாப்படி அள்ளி போடுறேன் வா. ஐஸ் பிள்ளை வா, வீட்டுக்குள்ள வா.
ஏ இந்தாடி.
எங்க சும்மா இருங்கங்க, எங்க அண்ணன் இந்த பிள்ளைய வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போக சொல்லியிருக்காரு. இவன் என் மருமகன், தள்ளுங்க அங்கிட்டு. நீ வாயா ஐஸ் பிள்ளை, மாத்து துணி ஏதாவது கொண்டு வந்திருக்கியா?
இல்லைங்க, இதுவே குமார் தான் எடுத்து கொடுத்தான்.
அத்தைன்னு சொல்லு, நான் உனக்கு மாமியார் இல்ல?
ஆ இல்லத்தே, வேற ட்ரெஸ் இல்லை.
சரி ஒன்றும் பரவாயில்ல, என் சேலை இருக்கு, ஜாக்கெட் சாந்தா கட்டிக்கோ, இல்லைன்னா என் பிள்ளை சுடிதார் இருக்கு, அப்படியும் இல்லைன்னா உனக்கு கடையில போய் எடுப்போம் வா, உள்ள வா. ஏம்மா பாத்தியா என் மருமகளே?
இந்தா உள்ள கூட்டிட்டு போ, ஏழரை கூட்டாம போ.
நீ வா ஐசு வா.
குமார்.
பயப்படாத ஐசு, தைரியமா உள்ள போ. எங்க ஆத்தா இருக்காங்கல்ல, எங்க அம்மா இருக்காங்க, எல்லாரும் உன்னை நல்லா பாத்துக்குவாங்க. ஏதாவது ஒண்ணுனா அடுப்படியில நின்னு ஒரு சவுண்ட் கொடு, எங்க மாமா வீட்டுக்கு கேட்கும். சரியா?
ம் சரி வா வா.
என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல? இந்த இப்ப உள்ள போனால அந்த பிள்ளைய தான் மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்கேன். உன் மாமா கிட்ட போய் சேர்ந்ததுல இருந்து உனக்கும் அவரை மாதிரியே திமிரு கூடி போச்சுன்னு நினைக்கிறேன். அப்சல்யூட்லி. அது என்னடா இட்லி?
எப்பா போப்பா அங்கிட்டு.
தமிழ்ல பேசுடா எதுனாலும். ஆமா அப்படித்தான்னு சொன்னேன். உன்னை படிக்க வைக்கிறது நானு, ராஸ்கோல் சொல் பேச்சு எல்லாம் அங்க கேட்டுக்கிட்டு இருக்க. இனிமேல் நானே என் படிப்பை பாத்துக்கிறேன், என் பொண்டாட்டி படிப்பையும் சேர்த்து பாத்துக்கிறேன். நீங்க போய் உங்க வேலையை பாருங்க. நான் கடைக்கு போறேன்ப்பா. எத்தா போயிட்டு வரேன்தா.
என்னையா கண்ணு?
இந்தா யாத்தா, நீ வேற தனியா ஒப்பாரி வைக்காத. நைட்டு பத்து மணிக்கு மேல வந்து பேசுறேன். டாட்டா. பாத்தியாடா உன் தம்பி எப்படி பேசிட்டு போறான்னு?
நம்ம ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு வெளியே போக சொல்றான் பாத்தீங்களாப்பா?
ஏன்டா நீங்க எல்லாம் இதே தப்பை பண்ணிட்டு வரும்போது எல்லாரும் கம்முனு தானடா இருந்தோம். இப்போ அவன் அதே தப்பை பண்ணிட்டு வரும்போது நீங்க மட்டும் எதுக்குடா குதிக்கிறீங்க?
இந்தா ஆத்தோய், நீ வாயை மூடு. என்ன வெத்தலை வாக்கை இடிச்சமா வாயில விட்டு மென்னமான்று.
போங்கடா கிறுக்கு பயலுகளா.
இன்னும் இந்த பிள்ளையோட அப்பா வந்து என்னென்ன பஞ்சாயத்தெல்லாம் கூட்ட போறான்னு தெரியலடா. போலீஸ் ஸ்டேஷன் போயிருக்கானா?
எல்லாம் தலை எழுத்து, வேற என்ன செஞ்சு தொலைய? இந்த போலீஸ் ஸ்டேஷன் ஒண்ணுக்கு தான் போகாம இருந்தோம், இப்ப அதுக்கும் போறாப்புல ஆயிரும் போல.
ஏமா உன் மருமகன் கிட்ட சொல்லி வைக்குமா, இல்லைன்னா உங்க அண்ணன் கிட்ட சொல்லி அவர் பிள்ளைய கொஞ்சம் கண்டிச்சு வைக்க சொல்லு.
ஏ போடா.
சரி, இந்த வீட்டுல நமக்கு ஒரு மட்டு மரியாதை ஒண்ணும் கிடையாது. இந்த லட்சணத்துக்கு எதுக்கு மல்லிகை தோட்டத்துல இருந்து அவசர அவசரமா கிளம்பி வந்திருக்கணும்? பேசாம வேலையாவது பாத்துக்கிட்டு இருந்திருக்கலாம்.
தம்பி.
என்ன என்னண்ணே?
என்ன தம்பி இப்படி ஒரு காரியம் பண்ணிட்டீங்க?
ஒன்னும் பயப்படாதீங்கண்ணே, ஒன்னும் பிரச்சனை இல்லை. எங்க மாமா பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டாரு எல்லாத்தையும். டேய் என்னது மாமா பாத்துக்குவாரா? முத்து, நீ அங்கதானடா இருந்த எவ்வளவு நேரம்? அதான் மாமா சொல்லிட்டாருலடா, எந்த பிரச்சனை வந்தாலும் நான் பாத்துக்கிறேன்னு. அதுக்காக பிரச்சனையை இழுத்து எங்க அப்பா தோள் மேல போடுவியா? முத்து என்னடா அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லடா. சும்மாவே ஊருக்குள்ள நம்ம குடும்பத்தை பத்தி அவங்கவுங்க இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க, இதுல நீ வேற இப்படி பண்ணிட்டு வந்திருக்க. டேய் என்னடா முத்து நீயும் இப்படி பேசுற? இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன், நீங்க எல்லாம் பண்ணாத தப்பையாடா நான் பண்ணிட்டு வந்து நிக்கிறேன். ஏய் இங்க பாரு, பண்றதெல்லாம் பண்ணிட்டு இப்படி பேசிட்டு இருந்தேன்னு வையேன் செகுல கட்டி இருக்கிறேன். நீயும் நானும் ஒன்னாடா? நான் என் அத்தை பொண்ணு முறை பொண்ணு தானடா கல்யாணம் பண்ணியிருக்கேன். என்ன பிரச்சனையா இருந்தாலும் அது நம்ம குடும்பத்துக்குள்ள போயிடும். நீ அப்படியா வெளியே இருந்து பொண்ணு தூக்கிட்டு வந்திருக்க?
ஆமா தம்பி, அதை நீங்க யோசிக்கணும்ல. இவ்வளவு நாள் பிரச்சனை எல்லாம் நிறைய நடந்ததுதான், ஆனா அது எல்லாமே நம்ம குடும்பத்துக்குள்ளேயே தானே தம்பி நடந்தது. நீங்க வெளியே போய் பிரச்சனை எடுத்துட்டு வந்திருக்கீங்க.
ஆமாடா முத்து, ஏண்டா கொஞ்சம் பொறுமையா இருந்திருக்கலாம் இல்லடா? அதான் கல்யாணத்தை நிப்பாட்டியாச்சுல, அப்புறம் ஏன் இவ்வளவு அவசரப்பட்டு தாலியை கட்டி கூட்டிட்டு வந்திருக்க? முத்து என்னடா சொல்ற, கல்யாணத்தை நிப்பாட்டியாச்சுலங்கிற? அப்போ கல்யாணத்தை நிப்பாட்டினது யாருடா? போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தது யாரு? வேற யாரு, நாங்க தான். நாங்கன்னா யாருடா? யாருடா போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தது? உனக்கு என்னடா இப்ப பிரச்சனை? எந்த பிரச்சனையும் உனக்கு வரக்கூடாதுன்னு ஒண்ணுன்னா நாங்க பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்கோம். நீ என்னடா எல்லா பிரச்சனையும் எழுதி எங்க அப்பா தோள் மேல போட்டுட்டு நிக்கிற? அறிவு இருக்காடா உனக்கு? முத்து என்னடா சொல்றீங்க? எனக்கு ஒண்ணும் தெரியாது, ஒண்ணும் புரியலடா. என்னடா? ஹால் டிக்கெட் வாங்குறதுக்கு எங்க அப்பா கூட காலேஜ் வந்தேல? ஆமா. அங்க என்ன நடந்ததுன்னு தெரியுமா உனக்கு? தெரியாதுடா, என்ன நடந்தது? போனோமா, சைனை போட்டோமா, ஹால் டிக்கெட்டை வாங்கினோமா, வந்தோமான்னு இருக்கணும், புரியுதா? ம் சரிங்க மாமா. போ, அங்க சேர் இருக்குல்ல மாமா, அங்க உட்காருங்க. எனக்கு தெரியும், உள்ள போ, வாங்கிட்டு வா சீக்கிரம். சரிங்க மாமா. கருப்பசாமி, போற வழியில சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்ல நீலகண்டன் சார் இருந்தாருன்னா வர சொல்லிட்டு போப்பா. ஆ ஓகே சார், சொல்லிடுறேன். ஆ தேங்க்ஸ்பா. ஆ ஓகே சார். சாரி தெரியாம. ஆ எப்படி இருக்கீங்க? ஆ நாங்கள் நல்லா இருக்கோம். குலசாமி புண்ணியத்தில் வியாபாரமெல்லாம் நல்லா செழிப்பாக தான் இருக்கு, நல்லா போகுது. உடம்ப பார்த்துக்கோங்க, தைரியமா இருங்க. ஆ அதெல்லாம் ஊர்ல எல்லாம் எல்லாரும் நல்லா தான் இருக்கும். ஒரு சின்ன பிரச்சனை. ஒன்றும் இல்லை, பக்கத்து தெருவில் ராமகிருஷ்ணன் ஒரு அண்ணாச்சி இருக்காரு. அவர் பொண்ணும் என் மருமகனும் கொஞ்சம் ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசு விட்டு பழகிட்டாங்க போல. அதை கேள்விப்பட்டு அந்த அண்ணாச்சி அன்னைக்கு வீட்டில் வந்து கொஞ்சம் பிரச்சனை பண்ணிட்டாரு. கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ என்ன பிரச்சனைன்னா, அந்த பிள்ளைக்கு அவங்க அப்பா அவசர அவசரமா படிப்பை கூட நிப்பாட்டிட்டு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டாரு. நானும் கூப்பிட்டு வச்சு எவ்வளவோ பேசி பார்த்தேன், ஒன்றும் வழிக்கு வரமாட்டேங்கிறாரு.
சொல்றதை புரிஞ்சுக்கிட முடியாத அளவுக்கு கோபம் அவர் கண்ணை மறைச்சிருக்கு. இப்போ தடாலடியா ஒரு முடிவு எடுத்து இந்த பிரச்சனையை முடிச்சிடலாம். ஆனாலும் அப்படி ஒரு முடிவு எடுக்க முடியாத சூழ்நிலையில நான் இருக்கேன். என்னன்னா அந்த பொம்பளை பிள்ளை ரொம்ப சின்ன பிள்ளையா இருக்கு, அதான் யோசிக்க வேண்டியதா இருக்கு. படிப்பை வேற நிப்பாட்டிட்டாங்க. அதான் அதிரடியா எந்த முடிவும் எடுக்க முடியாத நிலைமையில இருக்கேன். உங்களால ஏதாவது செய்ய முடியுமா? பிள்ளைக்கு படிப்பை நிறுத்தினதோட இல்லாம அவசர அவசரமா மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பேசி முடிச்சுட்டாங்க. இப்போ இந்த வாரத்துல பரசமும் போட போறாங்க. பரசத்துக்கு ஊர்க்காரங்க தெருக்காரங்க யாரையுமே கூப்பிடல. இப்போ இதுல நான் போய் எதுவுமே தலையிட முடியாத ஒரு நிலைமை. தெருக்காரங்க ஊர்க்காரங்கன்னு யாரையுமே கூப்பிடல ஒண்ணு. இன்னொன்னு, நான் நேரா போய் ஏதாவது பிரச்சனை பண்ணா நாளைக்கு ஊருக்குள்ள ஏதாவது பிரச்சனை வந்துடும். அடுத்து சபையில போய் ஒருத்தருக்கு ஒருத்தர் முகத்தை பார்த்துக்க முடியாது. நீங்க ஏதாவது பண்ணலாமா? உங்களுக்கும் ஏதாவது பிரச்சனை வராம பாத்துக்கோங்க. முடிஞ்சா பண்ணுங்க, அதான் கேட்குறேன். சரி பார்த்துக்கோங்க, பார்த்து ஏதாவது பண்ணுங்க. இந்த பொறுப்பை உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். அதுக்காக உங்களுக்கும் ஏதாவது பிரச்சனை வந்துடக்கூடாது. பிரச்சனை வராம பார்த்து பண்ணுங்க. சரி வச்சிடுறேன்.
மாமா வாங்கிட்டு. மாமா கருப்பேன் மாமா.
இது என்னது கையில பேப்பர் கட்டா இருக்கு? இத்தனை ஹால் டிக்கெட்டா? உனக்கு ஒருத்தனுக்கு தானே?
ஹால் டிக்கெட் ஒன்று தான் மாமா. இல்லை மாமா, இது கிளாஸில் மேம் லெசன் நடத்தும் போது எடுத்து வச்ச நோட்ஸ் மாமா. கருப்பன் ஆஃபீஸ் ரூமில் கொடுத்து வச்சிருந்தானா, பியூன் அண்ணன் கொடுத்தாங்க மாமா. கருப்பன் பின்னாடி நிற்கிறான்.
சரி வாங்கிட்டியா? கிளம்பலாமா?
ஆ கிளம்பலாம் மாமா. கருப்பா கருப்பா தேங்க்ஸ்டா. கருப்பா நோட்ஸ் எடுத்து வச்சதுக்கு தேங்க்ஸ்டா.
இது நான் மட்டும் பண்ண வேலை கிடையாது. சத்யா, ரோஷன் எல்லாரும் சேர்ந்து தான் பண்ணோம்.
எல்லாருக்கும் நான் thanks சொன்னேன்னு சொல்லிடுடா. கிளாஸ்க்கு என்னால் வர முடியாது, என் சார்பில் நீ அவங்களுக்குலாம் thanks சொல்லிடு.
ம் எக்ஸாம் நல்லா பண்ணு.
ஆ சரிடா, போயிட்டு வரேன்.
ம் உங்களால் அந்த விஷயத்தில் ஏதாவது பண்ண முடியுமா? பார்த்து பண்ணுங்க. பொறுப்பை உங்ககிட்ட தான் ஒப்படைக்கிறேன்.
கருப்பா.
ஆ சத்யா,
உங்கள் அப்பா வந்துட்டு போறாரு.
ஆ பார்த்தேன் சத்யா, பார்த்தேன்.
பேசுனியா? உங்ககிட்ட பேசினாரா?
ம், பேசினாரு. என்கிட்ட ஒரு ஹெல்ப் கேட்டிருக்காரு.
எது, உங்க அப்பா உங்ககிட்ட பேசினாரா? அதுவும் ஹெல்ப் கேட்டிருக்காரா? என்ன சொல்ற கருப்பா?
இல்லை இல்லை, நேரடியாக கேட்கல, ஃபோனில் பேசுகிற மாதிரி பேசினாரு.
ஏய் நீ பாட்டுக்கு ஏதாவது நினைச்சுக்காத, ஃபோன்ல கூட நிஜமாவே பேசியிருக்கலாம்.
சேச்சே, எங்கள் அப்பாவுக்கு அவரோட மொபைல்ல இருந்து காலே வரல. அதுவும் இல்லாமல் எங்கள் அப்பா எப்போ காலேஜுக்குள்ளே வந்தாலும் மொபைலை சைலண்ட்டில் தான் போட்டுட்டு வருவார். ரொம்ப அர்ஜென்ட் கால்னா கூட அட்டன் பண்ணி அப்புறமா பேசுகிறேன்னு சொல்லிட்டு காலேஜை விட்டு வெளியே போயிட்டு தான் பேசுவார். காலேஜுக்குள்ளே ஒரு மொபைல் பேசவே மாட்டார்.
அப்படியா? உங்க அப்பாவை பத்தி இவ்வளோ நோட் பண்ணி வச்சிருக்க?
முன்னாடி எனக்கு, தம்பிக்கு, குமாருக்கு, அரவிந்த், விக்கிக்கு எல்லாருக்கும் அட்மிஷன் போடுறதுக்கு அப்பா தானே வந்தாரு. அட்மிஷன் போடுறதுக்கு அப்புறம் இன்னும் நிறைய விஷயத்துக்கு அப்பா காலேஜ் வந்திருக்காருல, வரும்போதெல்லாம் இப்படி தான் பண்ணுவார். அதுவும் இல்லாம இன்னைக்கு அவர் காலேஜுக்கு வர வேண்டிய அவசியமே இல்லை. ஹால் டிக்கெட் வாங்குறதுக்கு குமார் அனுப்புனா பத்தாதா? அவர் எதுக்கு வரணும்? எனக்கு என்னமோ அவர் என்ன பார்க்கணும், என்கிட்ட பேசணுங்கிறதுக்காக தான் வந்திருக்காருன்னு தோணுது. அதே மாதிரியே பேசிட்டாரு. அப்படியா? சரி, என்ன சொன்னாரு? என்ன ஹெல்ப் கேட்டாரு? அதான் B S C first year maths Aishwarya அந்த பொண்ணு இருக்குல்ல, அதான் நம்ம குமாரோட ஆளு. அதான் அதான் அவங்களோட லவ் மேட்டர் வீட்டுக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால இப்போ அந்த பிள்ளைய காலேஜுக்கு அனுப்புறது இல்லை தானே? ஆமா, ஒரு வாரமா காலேஜுக்கு வரல, கேள்விப்பட்டேன். அதான்ப்பா பிரச்சனை ஆயிடுச்சு. எங்க வீட்டில் வந்து பிரச்சனை பண்ணிட்டாராம் அவங்க அப்பா. இப்போ அந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ண போறாங்களாம். இந்த வாரத்துல ஒரு நாள் பரிசம் போடுறாங்களாம். அதை எப்படியாவது ஸ்டாப் பண்ணணும்னு அப்பா கேட்டாரு. இதை உங்க அப்பாவே போய் பேசிடலாமே. இல்ல, ஐஸ்வர்யாவோட அப்பா ஊர் நிர்வாகத்துல ஒரு ஆளு, எங்க அப்பாவுமே ஊர் நிர்வாகத்துல ஒரு ஆளா இருக்காரு. இதனால நாளைக்கு இவங்க ரெண்டு பேருக்கும் ஏதாவது பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு பாக்குறாரு. அதான் அன்னைக்கு பேச போன இடத்துலயும் அவங்க ஒன்றும் சம்மதிக்கலன்ட்டு பேசாம எந்திரிச்சு வந்துட்டாரு போல. சரி, இப்போ இதுல நீ என்ன பண்ண முடியும்? உங்க அப்பாவாலேயே ஒன்றும் பண்ண முடியலன்னா நீ எப்படி கருப்பா? அதான் யோசிச்சுட்டு இருந்தேன். நான் ஒன்றும் பண்ண முடியாது, பண்ணுனா பிரச்சனை வரும். ஆனா நம்ம பண்ண முடியும். நம்மன்னா நம்மன்னா நம்ம காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் நம்மளோட டிபார்ட்மெண்ட்ல இருந்து போவோம். போய் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுப்போம். இந்த மாதிரி எங்களோட டிபார்ட்மெண்ட் பொண்ணுக்கு அவசரமா கல்யாணம் ஏற்பாடு பண்றாங்க, படிப்பை நிப்பாட்டிட்டு அப்படின்னு நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்தா அது ஸ்டூடெண்ட்ஸ் கம்ப்ளைண்ட்னு போயிடும். நம்ம பேர் ஒவ்வொருத்தவங்களோட தனிப்பட்ட பேர் வராது, மொத்தமா இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்னு தான் வரும். ஏ ஆமா கருப்பா, சூப்பர் ஐடியா. இதனால கல்யாணமும் நின்றும், நம்மளோட பேரும் அடிபடாது. ஏ நல்ல ஐடியாப்பா. அதனாலதான் உங்க அப்பா இந்த பிரச்சனையை உங்ககிட்ட விட்டுருக்காரு. சரி, அப்படின்னா இன்னைக்கு ஈவினிங் நமக்கு last two periods free hours தானே? அப்போ சார் கிட்ட கேட்டுட்டு நம்ம எல்லாம் கிளம்பி போவோமா? நம்ம டிபார்ட்மெண்ட் பசங்க எல்லாரும். ஆ, பொண்ணுங்களையும் கூட்டிட்டு போவோம். ஃபர்ஸ்ட் இயர்ல இருந்து ஒரு நாலு பசங்க நாலு பொண்ணுங்க, செகண்ட் இயர்ல இருந்து ஒரு நாலு பசங்க நாலு பொண்ணுங்க, நம்ம கிளாஸ்ல இருந்து எல்லாரும் போவோமா? Thanks Sathya. ஏ இதுல என்னப்பா இருக்கு? நம்ம காலேஜ் பொண்ணு, அதுவும் நம்ம டிபார்ட்மெண்ட், இது கூட நம்ம பண்ணலைன்னா எப்படி? அதுவும் உங்க அப்பா கேட்டிருக்காரு, நீ ஐடியா கொடுத்துருக்க, பண்ணலைன்னா எப்படி? ஈவினிங் கிளம்புவோம். ம் ம் லஞ்ச் ஹவர்ல எல்லார்கிட்டையும் சொல்லிடலாம், சரியா? ம் சரிப்பா. சரி, நீ எதுக்கு இப்போ ஆஃபீஸ் ரூமுக்கு வந்த? குமார் நம்ம கிளாஸ் வழியா போனா அவனுக்கு நோட்ஸ் எடுத்து ஆஃபீஸ் ரூம்ல கொடுத்து வச்சிருந்தோம்ல, அதைத்தான் வாங்கி கொடுக்கலான்னு வேமா எழுந்துச்சு வந்தேன். வாங்கிட்டேன்டான்ட்டு போறான். ஆ வாங்கிட்டான் அவன். உனக்கு எல்லாருக்கும் thanks சொல்ல சொன்னான். இருக்கட்டும் இருக்கட்டும், இதுல என்ன இருக்கு? சரி வா, போற வழியில சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு போகணும் வா. அங்க எதுக்கு? நீலகண்டன் சாரை ஆஃபீஸ் ரூம்ல சார் கூப்பிட்டாரு. நான் அதை கூட சொல்லாம இன்னும் இங்கேயே நின்றுட்டு இருக்கேன். சரி வா வா, சீக்கிரம் போலாம். ஆ வா.
இப்போ புரியுதா என்ன நடந்ததுன்னு? என் அப்பா கேட்டுக்கிட்டு என் அண்ணன் ஐடியா பண்ணி நம்ம டிபார்ட்மெண்ட் பசங்க பொண்ணுங்க ஃபர்ஸ்ட் இயர்ல இருந்து செகண்ட் இயர்ல இருந்து நாலு பேர் அஞ்சு பேருன்னு சொல்லி மொத்தமா ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். உனக்காக தான்டா எல்லாத்தையும் பண்ணோம். என் அண்ணன் ஐடியா பண்ண மாதிரி நிச்சயதார்த்தத்தையும் நிப்பாட்டியாச்சு. இனிமேல் அந்த பொண்ணுக்கு வேற யார் கூடயும் இப்போதைக்கு கல்யாணம் நடக்காத அளவுக்கு போலீஸ் பந்தோபஸ்தும் அவங்க வீட்டுக்கு போட சொல்லியாச்சு. இதுக்கும் மேல உனக்கு என்னடா பண்ணணும்? ஏன்டா இப்படி அவசரப்பட்டு இப்படி ஒரு வேலையை பண்ணிட்டு வந்திருக்க? இப்ப இந்த பிரச்சனையே எங்க அப்பா தலையில தான் விழும்.
இவ்வளவு நடந்திருக்கு, எனக்கு எதுவுமே தெரியாதுடா. என்கிட்ட யாருமே சொல்லலடா.
நம்ம பண்ணதுன்னு இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாதுங்கிறதுக்காக தான் உன்கிட்ட கூட யாருமே சொல்லாம எல்லாரும் கமுக்கமா இருந்துட்டோம்.
சாரிடா.
ஏண்டா உனக்காகவும் ஐஸ்வர்யாக்காகவும் நாங்க எல்லாருமா சேர்ந்து பார்த்து பார்த்து இப்படி ஒரு வேலை பண்ணியிருக்கோம். நீ ஏன்டா இப்படி ஒரு காரியத்தை பண்ணி வச்சிருக்க? ஏன் குமார் இப்படி பண்ண? உனக்கு இவ்வளவு தைரியம் எங்க இருந்து வந்தது? இது யார் சொல்லி நீ பண்ண? உனக்கெல்லாம் இவ்வளவு தைரியம் கிடையாதே. அதுவும் எங்க அப்பா கண்ட்ரோல்ல நீ இருக்கும்போது எங்க அப்பாவை மீறி நீ இவ்வளவு பெரிய காரியம் பண்ணியிருக்கேன்னா கண்டிப்பா யாரோ சொல்லி தான் பண்ணியிருக்க. சொல்லு, யார் சொல்லி இப்படி பண்ணுன?
முத்து, அது
சொல்லு. அப்போ நான் நினைச்சது சரிதான், நீ யாரோ சொல்லி தான் இந்த வேலையை பண்ணியிருக்க. ஏன்னா உன்னை பத்தி எனக்கு தெரியும். சொல்லு, யார் சொல்லி இந்த வேலையை பண்ண?
அது அது.